விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நரேன். இதுக்கு முந்தைய காணொலியில் இந்த தோட்டத்தை வாங்கி என்னென்ன இனிஷியல் ஸ்டெப் பண்ணோன்றதை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த ஸ்டெப்பான ஃபென்சிங் போடணும். முக்கியமான வேலிக்கு ஃபென்சிங் தான் ரொம்ப முக்கியம். அதுக்காக வந்து நாம் வந்து பயோ ஃபென்சிங் போடலான்ட்டு டிசைட் பண்ணி நிறைய இடத்துல விசாரித்தோம். யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்தோம். எந்த வேலி நமக்கு செட் ஆகும் அப்படின்றத பார்த்தோம். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் போய் விசாரித்தோம். இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து நொச்சி, ஆடாதோடா இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்தில் வேறு யாருனா பண்ணியிருக்காங்களான்ட்டு நிறைய சர்ச் பண்ணேன். எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. மேபி பண்ணியிருந்தீங்கன்னா யாருன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நாமக்கல்லில் ஒருத்தரோட கான்டாக்ட் யூடியூப்பில் பார்த்து கிடச்சி அங்கேருந்து kiluvai kuchi ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது ஜூலை 4 அன்றைக்கி அவர் டெலிவரி பண்ணார். மார்னிங் வந்து லாரி வர்றதுக்கு மார்னிங் வரும்னு சொன்னாங்க, ஒரு ஏர்லி மார்னிங் வரும்னு சொன்னாங்க. பட் வந்து சேர்கிறதுக்கு 2 மணி போல் ஆயிடுச்சு. காலையிலேயே கூலி ஆளுங்களை அவங்க வேலைக்கு போகாமல் நம்மளுக்கு ஸ்டாப் பண்ணிக்கிட்டோம், நம்மளுக்கு வேலை இருக்குன்னு. ஸோ அவங்க ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே சும்மா தான் உட்காந்துருந்தாங்க. தண்ணி டேங்க் சொல்லியிருந்தேன், அதுவும் வந்துருச்சு. காலையில் சும்மா தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஜேசிபி வந்து மார்னிங் வர வேண்டியது, அதுவுமே ஒரு 11 o'clock 12 தான் வந்தாங்க. வந்துட்டு அவங்க வந்து பார்டர் ஃபுல்லாகவே ட்ரென்ச் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஒரு அடிக்கு ட்ரென்ச் எடுக்க சொன்னோம். பட் அவங்கக்கிட்ட அந்த 2 அடி பக்கெட் தான் இருந்தது, அதை வச்சு எடுத்தாங்க. சரி, அதையே நம்ம வந்து அந்த பார்டர் ஃபுல்லாக ட்ரென்ச் நம்ம எப்படின்னா எடுக்கணும், அதுக்கே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சரி பரவாயில்ல எடுங்கன்ட்டு எடுக்க வச்சோம். அதுக்கப்புறம் லாரி வந்து அது எல்லாத்தையும் அன்லோட் பண்ணோம். ஃபஸ்ட்டு அன்லோட் பண்ணுறது பெரிய வேலை. அதுவே ஒரு 2 hours கிட்ட ஆச்சு. ஏன்னா அதில் வந்து ஒரு 100 கட்டுக்கு மேலே இருந்தது. ஒரு கட்டில் எப்படி 40 குச்சி இருக்கும், 100 120 கட்டு மேலே இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பாக்கு மட்டை, அந்த கிட்டி பிடிக்கிறதுக்காக பாக்கு மட்டைலாம் இருந்தது.
இது எட்டாவதா?
அது எல்லாத்தையுமே அன்லோட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ நானும் இன்னொருத்தரும் தான் சேர்ந்து எல்லாத்தையும் ஒரு முக்கால்வாசி லாரி கிட்டே எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் நம்மளால் முடியல. ஏன்னா நம்மளுக்கும் இது மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணி பழக்கம் இல்லை, சிஸ்டம்லேயே உட்கார்றதுனால ரொம்ப நாள் ஆச்சு. கையெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அதில் நிறைய முள் இருக்கிறதுனால அந்த முள் ஃபுல்லாக குத்தி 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 கையெல்லாம் ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து இறக்கிட்டாங்க. இறக்கி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு 4, 4:30 கிட்ட ஆயிடுச்சு. சரி ஒரு 2 ஹவராவது நம்ம வந்து வந்ததுக்கு உண்டான வேலையை பார்ப்போம் அப்படின்றதுனால ஆல்ரெடி எல்லாத்தையும் தோண்டி வச்சுட்டாங்க. பிரித்து பிரித்து போட்டோம். எங்கெங்கெல்லாம் போட போகிறோமோ அங்கெல்லாம் அந்த கட்டை தள்ளி தள்ளி போட்டோம். ஏன்னா கட்டு இந்த மூலையிலேருந்து அந்த மூலையில் எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுனால கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு நாளில் முடியிற வேலை இல்லை. நான் நினச்சேன் ஒரு நாளில் முடிஞ்சிடும், இத்தனை பேர் இருக்கோம்ல, டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம், குச்சி வச்சு மண் தள்ளணும் அவ்வளோதானே அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் அது அப்படி இல்லை. நம்ம நினைக்கிறது எதுவுமே வந்து ஆஸ் பர் டைம் போகவே போகாது. நம்ம காலையில் லாரி வரும்னு நினச்சோம், ஆனால் வந்தது மத்தியானம். ஜேசிபி நோண்டுறது ஒரு 2 ஹவரில் 3 ஹவரில் நோண்டிடுவாங்க பார்த்தோம், ஆனால் 5 ஹவர் ஆச்சு. இந்த மாதிரி புதுசுன்றதுனால இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து சரின்னு வைக்க ஆரம்பித்தோம். எல்லாருமே சேர்ந்து குச்சி வச்சு இது மாதிரி வேப்பம் புண்ணாக்கெலாம் போட்டுட்டு ஒரு 40 கிலோவோ 50 கிலோ சம்திங் ஒரு வேப்பம் புண்ணாக்கு ஒரு மூட்டை வாங்கினோம். அதை வந்து போடணும்னு சொன்னாங்க. ஏன்னா அதில் வந்து பூச்சி எதுவும் அரிக்காமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் அப்பா நான்லாம் எல்லாம் வைக்க ஆரம்பித்தோம். மற்றவங்களும் ஹெல்ப் பண்ணாங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 20 அடி 30 அடி வரைக்கும் வச்சோம். அந்த ஈவினிங் ஒரு 6 மணி வரைக்கும் ஒரு அடிக்கு 4 குச்சி அப்படின்ற கணக்கு. அது மாதிரி கரெக்டாக வைக்க ஆரம்பித்தோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங், அடுத்த நாள் ஜூலை 5 அவங்களாம் மார்னிங் 8 o'clock வர மாதிரி வந்தாங்க. நாங்கள் ஒரு 8:30 போல் வந்துட்டோம். வீட்டிலேருந்து கிளம்பி 8:30 போல் போயிட்டோம். அங்கே போயிட்டு இவங்கெல்லாம் ஃபுல்லாக நட ஆரம்பித்தாங்க. நான் வந்து ஃபுல்லாக குச்சி எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அப்பா என்ன பண்ணார்னா கிட்டி பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கைட் பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னா அவங்களுக்கு தெரியல எப்படி அந்த கம்பியை கட்டணும் அப்படின்றது. அதுக்குன்னு ஒரு தனி கொக்கி இருக்குது. இந்த வீடு கட்டுறவங்க அந்த சென்ட்ரிங் அடிக்கும்போது ஒரு கொக்கி வச்சுருப்பாங்க. அது கரெக்டாக போட்டு முடிச்சு போடணும். ஸோ அந்த மாதிரி அப்பா வந்து அவங்கள பிடிக்க வச்சு அது மாதிரி கட்டிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இன்னும் 2-3 கொக்கி வாங்கி அவங்களுக்கும் எப்படி கிட்டி பிடிக்கணுன்ட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பிடிக்க ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதாவது பயோ ஃபென்சிங் அண்ட் கம்பி வேலி அதுக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கம்பி வேலி வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அது ஒரு 10 to 15 years வரைக்கும் உங்களுக்கு வந்து சஸ்டெயின் ஆகும். அதுக்கப்புறம் வந்து அது ரஸ்ட்டு, அது துரும் பிடிக்க ஆரம்பிக்கும். துரும் பிடிக்க ஆரம்பித்து அப்புறம் மழை வெயில் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அதோட அந்த டைட்னஸ் வந்து லூஸ் ஆகும். மண்ணுலேருந்து எல்லாமே அந்த போஸ்டெல்லாம் போடுறீங்கல்ல, இதெல்லாமே லூஸ் ஆகி, அது மட்டும் இல்லாமல் நாம் செடியெலாம் வளர்த்து அதில் அந்த கொடிலாம் படரும் போது அதுக்கு அந்த வெயிட்லேயுமே அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாய ஆரம்பிக்கும். அது இல்லாமல் மாடு இந்த மாதிரி ஏதாவது அனிமல்ஸ் வந்து அதில் இடிக்கும் போதோ, ஏன்னா மாடு வந்து கண்டிப்பாக அந்த போஸ்டெல்லாம் வந்து தேய்க்கும், அது உடம்பை சொரியறதுக்காக தேய்க்கும், இந்த மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாம் வந்து ஒரு 10 to 15 இயர்ஸ்க்குள்ளே இதெல்லாம் நடக்கும். பட் இந்த பயோ ஃபென்சிங் என்ன ஒரு பெனிஃபிட்னா, இது வந்து லைஃப் லாங் உங்களுக்கு வந்து இந்த குச்சி வந்து ஒரு மரமாக மாறிடும். கிழுவை வந்து ரொம்ப பெரிய மரமாக வராது. அது ஒரு சர்டன் ஹைட் வரைக்கும் வந்து ஸ்டாப் ஆயிரும். சைடில் கிளைங்க தான் வரும். அதை நம்ம வந்து ட்ரிம் பண்ணிகிட்டே இருக்கணும். இயர்லி ஒன்ஸ் ட்ரிம் பண்ணணும். இல்லாட்டி பக்கத்து கழனிக்காரங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதை ட்ரிம் பண்ணி நம்மளோட லேண்டுக்குள்ளே போட்டுக்கலாம். அது நம்மளுக்கு ஒரு பெரிய உரம். அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது தனி வீடியோவே பண்ணலாம் கிழுவைக்கு.
பட் நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கிளுவை குச்சியில் வந்து இதில் முள் இருக்கும். ஒரு ஒரு முள்ளும் ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 6 to 7 centimetres இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த வகையான இது கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருச்சு வச்சுங்களேன், நடுவில் கேப்பே இருக்காது, ரொம்ப சின்ன கேப்பு தான் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு இந்த கோழியோ இல்லை ஆடு பன்னி எதுவுமே கிட்ட வராது. ஏன்னா அதில் வந்து குத்த ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு வந்து அதுங்க வந்து கிட்ட வராது. அது ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிழுவை மரம் வளர்ந்துருச்சுன்னா உங்களோட இந்த பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு நிறைய பறவைங்க வந்து அதில் உட்கார ஆரம்பிக்கும், அதில் கூடு கட்ட ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேச்சராக வந்து உங்களோட காடு வந்து அமைஞ்சிரும். அதுதான் ஒரு பெரிய பெனிஃபிட் இதுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து கிழுவை மரத்தை வந்து நீங்கள் ஆடு வந்து ரொம்ப நல்லா சாப்பிடும். அந்த இலை அதுங்களுக்கு வந்து அது ரொம்ப பெரிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்ன்றனால ஆடு ரொம்ப நல்லா சாப்பிடும். இது வந்து செகண்ட் டேவோட ஈவினிங். அந்த தண்ணி லாரி ஃபஸ்ட் டே வந்து சும்மா தான் நின்றுச்சு, அதுக்கு ஒரு வாடகை கொடுத்தோம். செகண்ட் டேவும் சும்மா நின்றுட்டு இருந்துச்சு. ஈவினிங் வந்து அந்த தண்ணி ஃபுல்லாக எல்லா பார்டருக்கும் ஃபுல்லாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். டிராக்டர் கொண்டு வந்து இது பண்ணிட்டோம். முடிஞ்ச கொஞ்ச நேரத்துலேயே மழை பெய்ய ஆரம்பிச்சது ஒரு 6, 6:30க்கு. அன்றைக்கி நாள் முடிஞ்சது வந்து ஃப்ரண்ட்டு ஃபுல்லாக முடியல. அதுக்கப்புறம் வந்து கிட்டி வந்து ஓரளவுக்கு தான் ஒரு 90% பிடிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து தேர்ட் டே வந்து திருப்பியும் அதே மாதிரி ஒரு 6 பேர், நாங்கள் 2 பேர், மொத்தம் 8 பேர் ஃபுல்லாக கிட்டி பிடிச்சாங்க. எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கும் கேப் விட்டுருந்தாங்க, மேலே பிடிச்சிருந்தாங்க, கீழே பிடிக்கல அந்த மாதிரி. ஏன்னா அந்த குச்சி எவ்வளோ வரும்ன்ட்டு தெரியல, அதனால் வந்து ஒரு சைடு மட்டும் மேலே மட்டும் பிடிச்சிருந்தாங்க. அது வந்து மொத்தமாக பிடிக்க ஆரம்பித்தாங்க. அது இல்லாமல் ஃப்ரண்ட்டில் வந்து கேட்டுக்கு கேப்பை விட்டுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து ஃபில் பண்ண ஆரம்பித்தாங்க. நாங்கள் அங்கே மட்டும் டைமண்ட் மாதிரி போடலான்ட்டு இருந்தோம். பட்டு அது செட் ஆகலை, ரொம்ப டைம் எடுக்குன்றதுனால எப்பவுமே வைக்கிறா போல் வச்சுட்டோம். தேர்ட் டே இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டே ஒரே நாளில் முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சது. அது நான் போட்ட தப்பு கணக்கு தான். பட் ஒரு நாளில் முடியாது. இது ஜென்ரலாகவே சொல்லுவாங்க 3-4 நாள் ஆகும் அப்படின்ட்டு. இது வந்து தேர்ட் டே. அந்த முன்னாடி ஃப்ரண்ட்டில் தாத்தா உட்காந்துருக்கார் பார்த்தீங்களா, அங்கே கேப் விட்டுட்டு மீதியெல்லாம் பண்ணது. ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கும். ஸோ வாசல் கேட்டுக்கு மட்டும் பிளேஸ் விட்டுட்டு ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கும். இன்றைக்கி தேர்ட் டே, இன்றைக்கி முடிஞ்சிச்சு, ஆல்மோஸ்ட் 99% முடிஞ்சிச்சு. கேட்டு மட்டும் இன்னொரு நாள் வந்து வச்சிடணும். கேட் வச்சுட்டா முடிஞ்சிடும்.
அன்றைக்கி தான் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு பெரிய வேலை இது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கெல்லாம் ஃபில் பண்ணோம். எக்ஸ்ட்ரா இருக்க குச்சிலாம் இருந்தது, ஒரு 3-4 கட்டு இருந்தது, ஒரு 6-7 கட்டு இருந்தது. அவர் எக்ஸ்ட்ரா தான் போட்டு அனுப்பிச்சிருந்தார். அதில் எங்கெங்கெல்லாம் கேப் இருக்குது, எங்கெங்கெல்லாம் மண் சரிஞ்சிருக்கோ அங்கெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணி கேப்ஸ்லாம் ஃபில் பண்ணோம். அதுக்கே இருட்டிருச்சு. ஸோ அன்னையோடு அதை வச்சுட்டு என்ன பண்ணோன்னா, நெக்ஸ்ட்டு வீக் வந்து திருப்பியும் கேட் ஃபிக்ஸ் பண்ணோம். இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக வந்து இந்த குச்சி, அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா தைல மரம் இருக்குங்களா, தைல மர குச்சி அங்கே அந்த தொட்டிக்கு போயிட்டு அப்பாவே அதை ரெடி பண்ணிட்டார். அங்கேயே உட்காந்து ஒரு நாள் வந்து ரெடி பண்ணிட்டார். ஸோ அவங்ககிட்ட ஒரு 8 அடி போஸ்ட் வாங்கி தைல மரத்தை அங்கேருந்து வண்டி வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். வந்து நாங்கள் 2 பேருமே வச்சு கட்டிட்டோம். ஏன்னா டெம்ப்ரவரியாக இதுக்கப்புறம் நாம் வந்து கண்டிப்பாக இரும்பு கேட் போட்டு தான் ஆகணும். இப்போதைக்கு குச்சி வச்சுருக்கோம்ல, இப்போதைக்கு உள்ள, ஏன்னா ஈவினிங் ஒரு 3-4 மணிக்கு மேலே, 3 மணிக்கு மேலேயே அங்கே ஆடு மாட்டெலாம் மேய்க்க ஆரம்பிச்சிருவாங்க பயங்கரமாக. ஸோ எல்லாருமே உள்ளே வந்து இந்த குச்சியெல்லாம் கொஞ்சம் ருசி பார்த்துச்சுன்னா சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இருக்கிற கொஞ்சம் இலையும் அதை பிச்சிரும். அதனால் அதெல்லாம் பண்ணிவிட்டு மீதி ஒரு 2-3 இடத்துல மட்டும் கிட்டி பிடிக்க வேண்டியது இருந்தது. ஒரு 5 இடத்துல அதையும் பிடிச்சிட்டு அன்றைக்கி நாங்கள் கிளம்புனோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓவராலாக ஒரு ஷேப்புக்கு வந்துருச்சு நம்மளோட தோட்டம். ஒரு பேர் லேண்டாக இருந்தது வந்து ஒரு அழகாக ஒரு ஷேப்புக்கு வந்தது அன்றைக்கி தான். இதோடு நான் இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இதுதான் ஃபுல் டே, ஒரு 3 டேஸோட வீடியோ போட்டிருக்கேன். 4 டேஸோட வீடியோ, அதாவது 3 டேஸ் தொடர்ந்து வந்து குச்சி நட்டது, அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வந்து கேட் ஃபிக்ஸ் பண்ணது வரைக்கும் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்த வாரம் வந்து என்ன பண்ணோன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது இந்த மாதிரி பயோ ஃபென்சிங் uyir veli போடணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. இது எவ்வளோ செலவாச்சு என்னன்றது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம், பபாய்.